ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வரளி செடி வந்து வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா இந்த செவ்வரளி செடி வந்துட்டு வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எதிரிகள்லாம் உருவாகும், அக்கம் பக்கத்தில் சண்டைகள் வரும், அதனால் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களுங்க. அது மட்டும் காரணம் இல்லைங்க. உண்மையான காரணம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்துட்டு இப்போது பயணம் செய்யும்போது நெடுஞ்சாலைத்துறையில், அதாவது பைபாஸில் பயணம் செய்யும்போது அந்த நடு ரோட்டில் அந்த தடுப்புகளில் பார்த்திங்கன்னா ஒரே செடி செவ்வரளி செடியை மட்டும்தான் நம்மளோட அரசாங்கம் வளர்த்து வர்றாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூக்களின் அழகுக்காக மட்டும் இல்லை, அந்த செவ்வரளி செடி வந்து அவ்வளோ நல்ல குணங்கள் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காற்றில் வரக்கூடிய கார்பன் நச்சுக்கள், கார்பன் டை ஆக்சைடு, கார்பன் மோனாக்சைடு அப்படிங்கிற கெட்ட சக்தியை வந்துட்டு இந்த செவ்வரளி செடியில் இருக்கிற பூக்களும் இலைகளும் அந்த கெட்ட சக்திகள், அந்த கார்பன் நச்சுக்களை உறிஞ்சிட்டு நம்ம பயணம் செய்கிறவங்களுக்கு வந்துட்டு நல்ல காற்றை வந்து சுவாசிக்கிறதுக்கு அது ரொம்பவே பயன்படுதுங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் நம்ம பைபாஸில் வந்துட்டு அந்த செவ்வரளி செடியை வச்சுருக்காங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த வாகனங்களில் காரு, லாரி, டெம்போ, பஸ்ஸு இதுலையெல்லாம் வரக்கூடிய புகையில் பு வரக்கூடிய அந்த புகையில் வந்துட்டு அந்த கார்பன் நச்சுக்களாகப்பட்டது, கெட்ட புகைகளாகப்பட்டது வந்து இந்த செவ்வரளி செடி வந்துட்டு அதனோட பூக்களும் இலைகளும் அந்த கார்பன் நச்சுக்கள் உறிஞ்சி எடுத்துட்டு நம்மளை இந்த பயணம் செய்கிறவங்களுக்கு வந்துட்டு நல்ல காற்றை வந்து சுவாசிக்கிறதுக்கு பயன்படுதுங்க. அப்புறம் வந்துட்டு மெயினாக பார்த்திங்கன்னா இந்த வாகனங்களில் வரக்கூடிய இரைச்சல் சத்தத்தை வந்துட்டு இயற்கையாகவே அந்த செவ்வரளியினோட இலைகள் வந்து இழுத்துக்கிற தன்மை, ஈர்த்து எடுத்துக்கிற தன்மை கொண்டதுங்க. அதனாலேயே என்னமோ தான் அந்த செவ்வரளி செடியினோட இலைகள் வந்து பச்சை பசேர்னு இருக்காது, கரும்பச்சையாக தான் இருக்குங்க. அந்த நச்சுக்களை உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்குங்காட்டி தான் அது கரும்பச்சை கலரில் இருக்குது. அப்புறம் மெயினாக பார்த்திங்கன்னா இது வந்து பராமரிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. செவ்வரளி செடியை வந்து ரோட்டில் வச்சுருக்கிறதுனால ஈஸியாக பராமரிக்கலாம். ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு விலங்குகள்லாம் வந்துட்டு அந்த இலையெல்லாம் வாயே வைக்காது. இயற்கையாகவே அந்த இலைகள் சாப்பிடக்கூடிய தன்மை வந்து விலங்குகள்கிட்ட இல்லைங்க. ஏன்னா அதில் வந்துட்டு அந்த பால் இருக்கும், அந்த பால் வந்து அரிப்புத்தன்மை கொண்டதுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த செவ்வரளி செடி வந்துட்டு மண் அரிப்பை மண் அரிப்பை வந்து தாங்கக்கூடிய தன்மை இருக்குங்க. வறட்சியிலையும் வரும், தண்ணி வேண்டியதில்லை. மழை அப்பப்போ மழை பெஞ்சால் அதுலேயே நம்ம வந்துட்டு இதை இந்த செவ்வரளி செடியை வந்து வளர்த்து வரலாங்க. அதனால தான் அரசாங்கம் வந்துட்டு அங்கங்கே அந்த நெடுஞ்சாலைத்துறையில் வந்துட்டு நம்ம அந்த செவ்வரளி செடியை காண முடியுதுங்க. அப்புறம் மெயினாக பார்த்திங்கன்னா இந்த பெரிய பெரிய தொழிற்சாலைகளையெல்லாம் வந்துட்டு முன்னாடி வச்சுருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த இயந்திரங்களில் வரக்கூடிய புகையில் இருக்கிற நச்சுக்களை வந்துட்டு இந்த செவ்வரளி செடியாகப்பட்டது ஈர்த்துக்கிட்டு அங்கே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல காற்றை கொடுக்குதுங்க. அப்புறம் இயந்திரங்களில் வரக்கூடிய சத்தத்தையும் அது உறிஞ்சக்கூடிய தன்மை கொண்டதுங்க.
ஏன் வீட்டில் வைக்க வேணாம்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த செவ்வரளியில் இருக்கிற காய்கள் வந்து விஷத்தன்மை கொண்டதுங்க. நம்ம வீட்டில் குழந்தைகள்லாம் இருக்கும்போது அவங்க விளையாண்டுட்டு போய் அந்த காய்களை எடுத்து வாயில் வச்சுட்டாங்கன்னா அது ரொம்பவே ஆபத்தாக போயிடும். காய்களை விஷத்தன்மை இருக்கிற ஒரே காரணத்தினால தான் வீட்டுக்கு முன்னாடி வைக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த இலைகளில் வரக்கூடிய பால் வந்துட்டு அரிப்புத்தன்மை கொண்டதுங்க. இப்படின்னு இலைய தொட்டாலே அந்த ஒடிஞ்சதுன்னா, இலை உடஞ்சிச்சுன்னா பால் கையில் பட்டால் அது ரொம்ப அரிக்குங்க. இந்த ரெண்டே காரணங்களால் மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்க வேண்டாங்கிறாங்க. ஆனால் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறதுனால வந்துட்டு நல்லாவே வந்து வாஸ்து வாஸ்து தோஷங்கள்லாம் வந்து கழியுமாமாங்க, செல்வம் பெருகும். அப்புறம் நல்ல காற்றை வந்து நம்ம சுவாசிக்கிறதுனால நம்மளோட உடல் நலமும் சீராகும், மருத்துவ செலவும் குறையும். அதனால் கண்டிப்பாக நம்ம வந்துட்டு செவ்வரளி செடியை கண்டிப்பாக வைக்கலாங்க. இது வந்து நம்மளோட முருகக் கடவுள், சிவபெருமான், துர்க்கை அம்மனுக்கெல்லாம் வந்து இந்த பூவை வந்துட்டு சாமிக்கு வச்சு பயன்படலாங்க. அதனால் வந்துட்டு நம்ம வீட்டில் கண்டிப்பாக இந்த செவ்வரளி செடியை வைக்கலாம். நம்ம செல்வத்தையும் பெருக்குங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து நல்ல காற்றை சுவாசிக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறனால கண்டிப்பாக இந்த செவ்வரளி செடியை வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சு பயன்பெறலாங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம விவசாயிகளாக வந்து இப்போ ரொம்பவே ஆர்வம் காட்டி வர்றாங்க. ஏன்னா இந்த செவ்வரளியினோட பூக்களின் தேவைகளும் அதிகமாயிருச்சுங்க. கோயில் குளத்துலலாம் வைக்கிறாங்க. அப்புறம் இது வந்து பராமரிப்பும் கம்மிங்கிறனால விவசாயிகள்லாம் ரொம்பவே ஆர்வம் காட்டி வர்றாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த செவ்வரளி செடி வச்சு பயன் பெறலாங்க. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் சந்திக்கிறேன். Bye bye. என் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.